எதற்காக நாம் இந்த ஸ்தோத்திரங்கள் இரண்டையும் பாராயணம் பண்ண வேண்டும், படிக்க வேண்டும் என்றால் முக்கியமாக ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன என்றால் வியாதிகளை விரட்டுவதற்கு என்று. எவ்வளவோ பலன்கள் சொல்லி இருக்கும் பொழுதும் இந்த ஒரு பலனை முக்கியமாக நாம் எடுத்துக்கொள்வதற்கு என்ன காரணம் என்றால், இதிலேயே இந்த ஸ்தோத்திரங்களிலேயே நடுவிலேயே சமித விஸ்வத்பயாமயா என்று சுதர்சனாஷ்டகத்திலே வருகிறது. விஸ்வக்கு நாலா பக்கத்திலிருந்தும் பயத்தை தருகிற, பயத்தாலே உண்டாகிற ஆமய வியாதிகளை எல்லாம் சமித சமனம் பண்ணினவர் இந்த சுதர்சனர் என்று அவரை துதிக்கிறோம். வியாதிகளை சமனம் பண்ணுபவராக, போக்கடிப்பவராக. அதே மாதிரி ஷோடசாயுத ஸ்தோத்திரத்திலேயும் கத பிரசமனி கதா என்று சொல்கிறோம். கதாயுதம் இருக்கிறதே, அது கதத்தை பிரசமனம் பண்ணும். கதம் என்றால் வியாதி, பிரசமனம் என்றால் தீர்த்து கட்டுதல். வியாதிகளை எல்லாம் ஒழித்து கட்டும் அவருடைய கதாயுதம் என்று ஷோடசாயுத ஸ்தோத்திரத்திலேயும், இன்னொரு ஸ்லோகத்திலே அதே ஸ்தோத்திரத்திலே திரிசூலேன விஷூலதா என்று திரிசூலம் என்கிற ஒரு ஆயுதமானது நம்மை சூலம் இல்லாமல் பண்ணும் என்று சொல்கிறது. பின்னாலே பார்க்க போகிறோம். சூலம் என்கிற பதத்துக்கு ஒரு கொடிய வியாதி என்று அர்த்தம். அந்த கொடிய வியாதி இல்லாமல் பண்ண போகிறது இந்த சூலம். இங்கே நாம் மூன்று வரிகள் பார்த்தோம். ஒன்று சுதர்சனாஷ்டகத்திலே, மீதி இரண்டும் ஷோடசாயுத ஸ்தோத்திரத்திலே. ஒரு இடத்திலே ஆமயம் என்ற பதம், அடுத்ததிலே கதம் என்கிற பதம், மூன்றாவதிலே சூலம் என்கிற பதம். இந்த மூன்றுக்கும் கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம்தான், வியாதி என்று. பகவானுடைய சக்கரமும் கதையும் சூலாயுதமும் நம் வியாதிகளை விரட்டும். அப்படி விரட்டட்டும் என்கிற பிரார்த்தனையும் இந்த ஸ்தோத்திரத்திலே இருக்கிறது. அதனாலே இந்த சுதர்சனாஷ்டக ஷோடசாயுத ஸ்தோத்திர பாராயணங்களாலே நம்மிடம் இருக்கிற வியாதிகள் எல்லாம் விலகி போகும் என்பது முக்கியமான பலனாக இருக்கிறது. இந்த ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா என்கிற இந்த வாக்கியம் இரண்டு தடவை வந்திருக்கிறது ஒவ்வொரு ஸ்லோகத்திலேயும். ஆக சுதர்சனாஷ்டக பாராயணத்திலே நாம் 16 தடவை இந்த ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன என்கிற கோஷத்தை பண்ணுகிறோம். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று பார்த்தால், சகஜமாகவே இதற்கு 4 அர்த்தங்கள் கிடைக்கின்றன. நம்முடைய பெரியவர்களும் 4 அர்த்தங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதிலே முதலாவது மிகவும் சுலபமாக நமக்கு புரிவது, ஜயா என்றால் ஜெய விஜயீ பவா என்றெல்லாம் வாழ்த்துகிறோமே, அது ஒரு வாழ்த்து பதம். நீர் ஜெயித்தருள்க என்று அது 2 தடவை வந்திருக்கிறது. ஜெயா ஜெயா என்று மேல் மேலும் நீர் ஜெயித்தருள வேண்டும் என்று அவருக்கு பல்லாண்டு பாடுவதாக அமைவது அது. ஸ்ரீ சுதர்சனா என்கிறது சம்போத பதம். ஸ்ரீ சுதர்சனரே, சுதர்சனர் என்று சக்கரத்தாழ்வானுடைய திருநாமம். அந்த திருநாமத்தை சொல்லி நாம சங்கீர்த்தனம் பண்ணி சுதர்சனரே மேன்மேலும் ஜெயித்தருள்க என்ற அர்த்தமானது சுலபமாக நமக்கு கிடைக்கிற அர்த்தம். ஆனால் இதற்கு மேலும் சில அர்த்தங்களை காண்பித்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள்.
அதன்படி ஒரு ஜெய என்பது வாழ்த்துக்காக வைத்துவிட்டு ஜெயஸ்ரீ என்று சேர்த்து, ஜெயஸ்ரீ என்றால் விஜயலட்சுமி என்று, லக்ஷ்மி அஷ்டலட்சுமிகளிலே ஒருத்தியாகிற விஜயலட்சுமியை ஜெயஸ்ரீ என்கிற பதம் குறிக்கும். அவளுடைய நல்ல தரிசனம் பார்வை இருக்கிறதே, கடாட்சம், அது ஜெயஸ்ரீ சுதர்சனம். அதை உடையவர் இங்கே பகுப்ரீகி சமாசம் பண்ணி ஜெயஸ்ரீ சுதர்சனத்தை பெற்றவர், லக்ஷ்மி கடாட்சத்தை உடையவர் அவர். இங்கே சுதர்சனரைத்தான் சொல்கிறோம், உடையவரே ஜெயித்தருள்க என்று ஒரு அர்த்தம் சொல்கிறார்கள். மூன்றாவது அர்த்தம், தர்சனம் என்றால் சித்தாந்தம். நாம் பல தடவை கேள்விப்பட்டிருப்போம். இது தேசிக தர்சனம், இது விசிஷ்டாத்வைத தர்சனம், இது அத்வைத தர்சனம், இது நியாய தர்சனம், இது வைசேஷிக தர்சனம் என்றெல்லாம். தர்சனம் என்று சித்தாந்தத்துக்கு பெயர். ஒரு தர்சனம் இருக்கிறது, அது சுதர்சனமாகவும், அதாவது நல்ல தர்சனமாகவும் இருக்கிறது, ஜெய தர்சனமாகவும் இருக்கிறது, ஸ்ரீ தர்சனமாகவும் இருக்கிறது. ஜெயமும் ஸ்ரீயும் கொண்ட நல்ல சித்தாந்தத்துக்காரரே என்று அர்த்தம் ஜெய ஸ்ரீ சுதர்சனா என்பதற்கு. அந்த சித்தாந்தம் தான் பகவத் ராமானுஜ முனி, நாதமுனி, ஸ்ரீமத்யாமுனி முனி முதலியவர்களாலே நிலைநாட்டப்பட்ட சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்திற்காரரான சக்கரத்தாழ்வானுக்கு ஜெயம் பாடுவதாக ஒரு அர்த்தம். கடைசியாக நாலாவது அர்த்தம், இங்கு சொன்ன தரிசனம் என்பது பார்வை அல்லது கடாட்சம், சுதர்சனம் என்பது சுபமான பார்வை. இங்கு சக்கரத்தாழ்வானுடைய பார்வையையே நாம் சொல்லுகிறோம். உம்முடைய சுப தரிசனமானது ஜெய ஜெயஸ்ரீ, எங்களுக்கு ஜெயத்தையும் தருகிறது, ஸ்ரீயையும் தருகிறது. ஸ்ரீ என்றால் செல்வம். எங்களுக்கு ஜெயத்தையும் செல்வத்தையும் எந்த எவருடைய சுப தரிசனம் தருகிறதோ அவர் ஜெயத்துக்காகவும் ஸ்ரீக்காகவும் இருக்கிற நல்ல பார்வையை கொண்டவர் சக்கரத்தாழ்வான் ஜெயஸ்ரீ சுதர்சனர். அவருக்கு ஜெய என்று நீர் ஜெய ஜெய விஜயி பவ, நீர் வெல்ல வேண்டும் என்று இங்கே பல்லாண்டு பாடுகிறோம்.